வணக்கம். திருச்செந்தூர் முருகன் கோவில் சொன்ன உடனே நம்ம மனசுக்கு வர்றது பக்தி தான். ஆனா ஒரு காலத்துல அது ஒரு போர்க்களமா இருந்திருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அது மட்டும் இல்ல, அங்கிருந்த மூலவர் சிலையையே வெளிநாட்டுக்காரங்க திருடிட்டு போயிருக்காங்க. ஆமாங்க, நம்ப முடியாத ஆனா உண்மையான இந்த கதையை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்தியாவோட மிக முக்கியமான ரொம்ப பழமையான ஒரு கோயில்ல இருந்து அதோட மூலவரையே எப்படி திருட முடிஞ்சது? இந்த ஒரு கேள்விதான். இதுதான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் ஒரு ஆரம்ப புள்ளி. சரி, வாங்க இந்த மர்மத்துக்குள்ள இன்னும் ஆழமா போலாம். முதல்ல நாம பார்க்க போறது ஒரு கடவுளே திருடு போன அந்த சம்பவத்தை தான். சரி, இந்த சம்பவத்துக்கு யாரு காரணம்? நம்ம மனசுக்கு டக்குன்னு வர்றது பிரிட்டிஷ்காரங்க தான். ஆனா இல்ல, இது அவங்க கிடையாது. அவங்களுக்கு முன்னாடியே இங்க வந்த டச்சுக்காரங்க தான் இதுக்கு காரணம். நம்ம ஊரு மக்கள் அவங்கள உலாந்தர் படைன்னு சொல்வாங்க.
இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். இது ஏதோ நம்ம ஊர்ல நடந்த சின்ன சண்டை கிடையாது. அப்போ உலக அளவுல போர்ச்சுகீசியர்களுக்கும் டச்சுக்காரங்களுக்கும் பெரிய வர்த்தக போர் நடந்துட்டு இருந்துச்சு. அதோட ஒரு சின்ன பொறி தான் இங்கேயும் பத்திக்கிச்சு. சோழமண்டல கடற்கரையில போர்ச்சுகீசியர்களோட ஆதிக்கத்தை உடைக்க டச்சுக்காரங்களுக்கு கடற்கரையில ஒரு பலமான கோட்டை தேவைப்பட்டுச்சு. அப்போதான் அவங்க கண்ணுல திருச்செந்தூர் கோவில் பட்டுச்சு.
சரி, அடுத்ததா நம்ம பார்க்க போறது இந்த வர்த்தக போட்டி எப்படி ஒரு புனிதமான கோயில போர்க்களமா மாத்துச்சுங்கிறத பத்தி தான்.
டச்சுக்காரங்களோட பிளான் ரொம்பவே தெளிவா இருந்துச்சு. கடற்கரையில இருக்கிறதால இந்த கோயில ஒரு கோட்டையா மாத்திட்டா போர்த்துகீசியர்களோட கப்பல் போக்குவரத்தை ஈஸியா கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைச்சாங்க. உடனே கோயிலுக்குள்ள பீரங்கிகளோட நுழைஞ்சு அதை ஒரு மிலிட்டரி பேஸா மாத்திட்டாங்க. இதனால அங்க நடந்த எல்லா பூஜைகளும் நிறுத்தப்பட்டுச்சு.
ஆனா நம்ம உள்ளூர் மக்களும் அப்போ ஆட்சியில இருந்த நாயக்கர்களும் இத சும்மா விடல. யோசிச்சு பாருங்க, வெறும் 500 பேரு, அவங்க கையில யானை குதிரைன்னு இருந்தாலும் பீரங்கிகளோட இருந்த 600க்கும் அதிகமான டச்சு படையை எதிர்த்து சண்டை போட்டிருக்காங்க. அந்த தாக்குதல் தோல்வியில முடிஞ்சாலும் அவங்களோட அந்த தைரியமான எதிர்ப்பு டச்சுக்காரங்கள ஒரு ஆட்டம் காண வச்சிருச்சு.
இனிமேலும் இங்க தாக்கு பிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதும் டச்சுக்காரங்க கிளம்ப முடிவு பண்ணாங்க. ஆனா சும்மா போகல. போகும்போது அந்த கோவிலோட மிக முக்கியமான விலை மதிக்க முடியாத பொக்கிஷத்தை, அதாவது மூலவர் சிலையையே தூக்கிட்டு போயிட்டாங்க. நாளைக்கு பேரம் பேச இது யூஸ் ஆகும்னு ஒரு கணக்கு.
ஒரு சிலைய திருடிட்டு போனா அதுல என்ன பெரிய விஷயம்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த திருட்டோட தாக்கத்தை நம்ம முழுசா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல திருச்செந்தூர் கோவில் எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சுக்கணும். வாங்க பார்க்கலாம். இது நேத்து முந்தா நாள் கட்டின கோயில் இல்லைங்க. இதோட வரலாறு 2000 வருஷத்துக்கும் பழமையானது. சங்க இலக்கியமான திருமுருகாற்றுப்படையிலேயே இந்த கோயிலை பத்தி சொல்லிருக்காங்க. அப்படின்னா பாத்துக்கோங்க, இது நம்ம தமிழ் கலாச்சாரத்தோட எவ்வளோ ஆழமான ஒரு அங்கம்னு.
அது மட்டும் இல்ல, இதுக்கு ஒரு புராண முக்கியத்துவமும் இருக்கு. முருகன் சூரபத்மன வதம் செஞ்ச இடம் இதுதான நம்பப்படுது. முருகனோட ஆறுபடை வீடுகள்ல கடற்கரையில இருக்கிற ஒரே வீடு இதுதான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில்ல இருந்து மூலவரையே தூக்கிட்டு போறது அந்த மக்களோட நம்பிக்கையையே வேரோட புடுங்குற மாதிரி இல்லையா?
சரி, திருடு போன அந்த விலை மதிக்க முடியாத சிலை திரும்ப எப்படி கிடைச்சது? வாங்க பார்க்கலாம். இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதுக்கு ரெண்டு கதைகள் சொல்லப்படுது. ஒன்னு வரலாறு, இன்னொன்னு தெய்வீகம்.
இந்த மீட்பு பணிக்கு தலைமை தாங்கினவர் வடமலையப்ப பிள்ளை. அவர் நாயக்க மன்னரோட உள்ளூர் நிர்வாகி. திருடு போன இறைவனை எப்படியாவது திரும்ப கொண்டு வரணுங்கிற அந்த பெரிய பொறுப்ப அவர்தான் ஏத்துக்கிட்டாரு.
இப்போதான் கதை ரெண்டா பிரியுது. முதல்ல வரலாற்று பதிவு என்ன சொல்லுதுன்னு பாப்போம். வடமலையப்ப பிள்ளை டச்சுக்காரங்க கிட்ட தூதர்களை அனுப்பி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தொகையை கொடுத்து சிலையை மீட்டாருன்னு வரலாறு சொல்லுது. ஆனா மக்கள் மத்தியில இன்னொரு கதையும் இருக்கு. அது ஒரு தெய்வீக கதை.
அந்த தெய்வீக கதைப்படி முருகனே வடமலையப்ப பிள்ளையோட கனவுல தோன்றி வானத்துல ஒரு கழுகு வட்டமிடும், கடல்ல ஒரு எலுமிச்சை மிதக்கும், அந்த இடத்துல தான் நான் இருப்பேன்னு சொன்னாராம். அந்த அடையாளங்களை வச்சு சிலைய கடலுக்குள்ள இருந்து அற்புதமா மீட்டெடுத்தாங்க. திருடு போன சிலை இப்படி அற்புதமா திரும்ப கிடைச்சது அந்த கோயிலோட தெய்வீக சக்திய மக்கள் மனசுல இன்னும் ஆழமா பதிய வச்சது. இது மட்டும் இல்ல, இந்த கோயில சுத்தி இன்னும் பல அற்புதங்கள் நடந்திருக்கு.
உதாரணத்துக்கு 1803ல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். லூசிங்டன் ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி கோயிலுக்கு வந்திருக்கார். அப்போ அர்ச்சகர்கள் மூலவருக்கு விசிறி வீசிட்டு இருந்ததை பார்த்து கிண்டலா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன, உங்க கல்லுசாமிக்கு வேர்க்குமா?
அதுக்கு அர்ச்சகர்கள் ஆமான்னு சொன்னதும் அவர் நம்பல. ஆனா அவரே நேர்ல போய் பார்த்தப்போ அந்த கல் சிலையிலிருந்து முத்து முத்தா வியர்வை வந்ததை பார்த்து அப்படியே ஆடி போயிட்டாரு. தன்னோட தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகு அவரோட மனைவிக்கு இருந்த ஒரு தீராத நோய் குணமாகிருக்கு. அதுக்கு நன்றி கடனா அவர் கொடுத்த வெள்ளி பாத்திரம் லூசிங்டன் 1803ன்ற பேரோட இன்னைக்கும் அங்க இருக்கு.
இது ஏதோ 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை இல்ல. நம்மள பல பேர் பார்த்த ஒரு அற்புதம் 2004 சுனாமி. சுத்தி இருந்த எல்லா இடத்தையும் கடல் அடிச்சிட்டு போனப்போ திருச்செந்தூர் கோவில் வளாகத்தை மட்டும் தொடவே இல்ல. கடல் அப்படியே பின்வாங்கி போச்சு. இத இறைவனோட நேரடி பாதுகாப்புன்னு தான் பக்தர்கள் நம்புறாங்க.
கோயில விட்டு வெளிய வந்தா கடலுக்கு பக்கத்திலேயே இன்னொரு அதிசயம் காத்துட்டு இருக்கு. அதுதான் நாளைக்கிணறு. யோசிச்சு பாருங்க, சுத்தி உப்பு தண்ணி கடல், ஆனா இந்த சின்ன கிணத்துல இருந்து வர்ற தண்ணி மட்டும் அவ்ளோ சுவையா இனிப்பா இருக்கு. சூரபத்மனோட போருக்கு அப்புறம் தன்னோட படை வீரர்களோட தாகத்தை தீர்க்கறதுக்காக முருகனே தன்னோட வேலால இந்த கிணத்தை உருவாக்கினதா ஒரு நம்பிக்கை.
அப்போ திருச்செந்தூரோட கதைங்கிறது வெறும் கோயில் கதை மட்டும் இல்ல. அதுல நம்பிக்கை இருக்கு, போர் இருக்கு, வரலாறு இருக்கு, புராணமும் இருக்கு. இது எல்லாம் சேர்ந்த ஒரு வாழும் சரித்திரம். இது நமக்கு ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்துது. நம்ம தினமும் பாக்குற நம்ம ஊர்ல, நம்ம தெருவுல இப்படி எத்தனை கதைகள் யாருக்கும் தெரியாம மறைஞ்சு கிடக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.